டெல்லி கார் குண்டுவெடிப்பு வழக்கில் மேலும் நான்கு பேரை கைது செய்திருக்கிறது என்ஐஏ. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, அந்த நான்கு பேர் யார் யார்?
டெல்லியில் நவம்பர் பத்தாம் தேதி ஏற்பட்ட செங்கோட்டை கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக தற்பொழுது மேலும் நான்கு பேரை என்ஐஏ அதிகாரப்பூர்வமாக கைது செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீரிலிருந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு தற்பொழுது என்ஐஏனுடைய கஸ்டடியில் அவர்கள் எடுக்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புல்வாமாவை சேர்ந்த டாக்டர் முசமில் ஷக்கீல் கனாய், அவர் மட்டுமல்லாமல் அனந்த்நாக்கை சேர்ந்த டாக்டர் ஆதில் அகமது ராத்தேர் மற்றும் லக்னோவை சார்ந்த ஏற்கனவே மொத்தமாக ஷஹீன் சயீத் மற்றும் முஃப்தி இர்ஃபான் அகமது ஆகியோர் ஏற்கனவே இந்த விசாரணையில் ஈடுபடுத்தப்பட்டு கைது செய்த நடவடிக்கை விசாரணை முடிவாக எடுத்து நடத்தப்பட்ட நிலையில் தற்போது மேலும் இரண்டு நான்கு பேர் மொத்தமாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தற்பொழுது வரை ஆறு பேர் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அமீர் ரஷீத் அலி மற்றும் ஜசீர் பிலால் வாணி என்ற டானிஷ் ஆகியோரும் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விசாரணையை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய புலனாய்வு முகமையானது அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.